ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமை காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில சந்தேகங்கள், பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த joint pain அடிக்கடி ஏற்படுகின்றது. இந்த மாதிரி முட்டுக்களில், கை முட்டு, கால் முட்டு, இடுப்பு பகுதி, அந்த ஜாயிண்டில் மட்டும் மணிக்கட்டு பகுதிகளில், இந்த இந்த மாதிரி இந்த பகுதியில், ஸோ அந்த ஜாயிண்டில் பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது. அதற்கு என்ன தீர்வுன்னு கேட்டிருக்காங்க. நிறைய நபர்களுக்கு இது பலனுள்ளதாக அமையும். ஸோ நம்ம உடம்புல தச வாயுக்கள்னு சொல்லக்கூடிய பத்து விதமான வாயுக்கள் இருக்குது. இந்த பத்து விதமான வாயுக்களும் அதனதன் விகிதத்தில் கரெக்டாக இயங்குச்சு அப்படின்னாலே நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதற்குரிய பயிற்சிகள் இப்போ அதில் சின்ன ஒரு மாறுபாடு ஏற்பட்டிருக்கும். அது நமது உணவு முறை, நம்ம தூக்கமின்மை, மனதில் ஏற்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், ஜீரண கோளாறு, இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகிப்போச்சு, நம்ம உடம்புல அந்த கழிவுகள் சரியாக வெளியேறலை. பொதுவாக இந்த மாதிரி joint pain உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். அப்போ அதுக்கு ஒரு தீர்வு வேணும். நாம் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் பயிற்சி பண்ணுங்கள். உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகள், சிறுதானிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. பியூர் வெஜிடேரியனாக இருந்து இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு மண்டலம் உடம்புல இருக்கிற கழிவெல்லாம் வெளியே போயிடும். ஆட்டோமேட்டிக்காக இந்த தசவாயுக்களும் நன்றாக இயங்கக்கூடிய நிலை ஏற்படும். நிறைய நபர்கள் பசிக்கும் பொழுது சாப்பிட மாட்டாங்க. இந்த உடல் மொழி அப்படின்னு இருக்குது. உடல் என்ன சொல்லுதோ அதை அக்செப்ட் பண்ணிட்டோம்னாலே இந்த மாதிரி பிரச்சனை வராது. உடலுக்கு ஓய்வு கொடுக்கணும். அப்போ தான் நம்ம செல்ஃபோன் பார்த்துட்டு இரவு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ காலையில் நமக்கு எழும்பொழுது கடினமாக இருக்கும். அந்த உடலில் பார்த்திங்கன்னா தசவாயுக்கள் மாற்றம் ஏற்பட்டுரும். ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம். அப்போ ஆரோக்கியத்திற்காக அதான் பதஞ்சலி மகரிஷி இயமம் நியமம்னு அந்த ஒழுக்க கோட்பாட்டை முதல்ல கொடுத்துட்டார். உடல் சார்ந்த ஒழுக்கம், உள்ளம் சார்ந்த ஒழுக்கம். அப்போ நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக ஜாயிண்ட் பெயினுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அபான முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரல், மோதிர விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. அதில் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் ஐக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தசவாயுக்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய தசவாதி வாயுக்களும் அதனதன் விகிதத்தில் இயங்குவதாக எண்ணுங்கள்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டி விரலை உள்ளே மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். தசவாயுக்களும் இந்த முத்திரையின் மூலமாக சமமாக அதனதன் விகிதத்தில் உடலில் இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ கோமுகாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. கையை அப்படி பின்னாடி பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை கையை அப்படி பின்னாடி பிடிச்சிக்கோங்க.
One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு காலையும் பிடிச்சிட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு நிமிடத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க தசவாயுக்களும் நன்றாக அதனதன் விகிதத்தில் இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரையினைக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ரெண்டு நாசுலேயே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். வயிற்று உள்பகுதியிலே உங்களது உணர்வை கூர்ந்து தியானிக்கவும்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். இப்போ உங்கள் உணர்வு அப்படியே நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை ஒரு முப்பது வினாடிகள் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை அப்படி வாயு முத்திரை, ஆள்காட்டு விரல் மடிச்சுக்கோங்க. நடு நேரத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் சரியாக வெளியேறும், தசவாயுக்களும் நன்றாக இயங்கும், அந்த joint pain வராமல் சிறப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். முடிந்த அளவு கிழங்கு வகைகளை ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்க கிழங்கு வகைகளை அவாய்ட் பண்ணிவிட்டு கீரை பழ வகைகளை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.